அதிமுக முன்னாள் அமைச்சரின் உறவினர் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்த நிலையில் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். முன்னாள் அமைச்சரின் உறவினர் சிக்கியது எப்படி?
தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வரும் நிலையில் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னையில் வாட்ஸ்அப் குரூப் மூலம் போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதை தனிப்படை போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் அடிப்படையில் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டதில் பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலையைச் சேர்ந்த காதர் மொய்தீன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரிடமிருந்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான எட்டு கிராம் மெத்தபெட்டமைன் என்ற போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த சுல்தான் என்பவர் மூலம் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. காதர் மொய்தீன் அளித்த தகவல் அடிப்படையில் சுல்தான், அலாவுதீன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். கைதான இருவரிடமும் நடத்திய விசாரணையில் திருவான்மையூரைச் சேர்ந்த ராகுல் என்பவரிடம் போதைப் பொருளை வாங்கியது தெரிய வந்தது. இதையடுத்து ராகுலை கைது செய்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். அதில் ராகுல் என்பவர் நீச்சல் குளம் தொடர்பான பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் நெருங்கிய உறவினர் என்பதும் தெரிய வந்தது. இந்நிலையில் திருவான்மியூர் வால்மீகி நகர் பாலு தெருவில் உள்ள ராகுலின் வீட்டில் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையாளர் சதாசிவம் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மெத்தபேட்டமைன் போதைப் பொருளை ராகுல் பதுக்கி வைத்திருந்து சப்ளை செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வெளிமாநிலத்தில் இருந்து கடத்தி வந்து சென்னையில் சப்ளை செய்தாரா, கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்கப்பட்டதா என பல்வேறு கோணங்களில் தனிப்படை போலீசார் விசாரித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சரின் உறவினர் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.